அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். இது எல்லா பெண்களுக்கும், நிறைய பெண்களுக்குள்ள பிரச்சனைய தீர்க்கறதுக்கான ஒரு நல்ல பரிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இலைய பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அரச மரத்து இலை தாம்மா. நம்ம இதை வச்சு தான் நம்ம நல்ல ஒரு பரிகாரம் பண்ண போறோம். இப்ப இருக்க காலகட்டத்துல நிறைய பெண்களுக்குள்ள பிரச்சனை எதுவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குழந்தை இல்லை, நாலு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய இருந்துட்டு இருக்கு. அதுக்கு பெரும்பாலும் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய உணவு முறை அப்படிங்கிறது ஒரு வகையில இருக்குது. அது போக நம்மளுடைய கர்ப்பப்பை, அதாவது அதுல ஏதாவது தொற்றுக்கள் இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனைகளாலும் நமக்கு வந்து இருக்கும். இதையெல்லாம் நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்டர்கிட்ட போவோம். அதே மாதிரி டாக்டர்கிட்ட போறது ஒரு பக்கம் இருந்தாலும் கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வச்சு கடவுள்கிட்டையும் நம்ம வேண்டிக்கிட்டே இருப்போம். அதாவது நம்மளுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் டாக்டர் மூலியமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளுடைய வேண்டுதலை வந்து நம்ம கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கான ஒரு நல்ல பரிகாரம் தான் நம்ம சொல்ல போறோம். இது நிறைய பேரு பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். நான் போடுற ஒரு ஒரு பதிவுமே வந்து உங்களுக்கு அதிகமா செலவில்லாத ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை போடுறேன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னம்னா, உங்க வீட்ல இந்த மாதிரி கொம்பு மஞ்சள் இருந்தா எடுத்துக்கோங்க. கொம்பு மஞ்சள்னா தெரியும், கிள மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிள கிளையா இருக்கும் பாருங்க. அது நம்ம விசேஷத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம். அந்த மாதிரி மஞ்சளை இந்த பரிகாரம் நம்ம செய்யறதுக்கு எது எப்ப பயன்படுத்த போறோம், எந்த கிழமை பயன்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன்கிழமை தாங்க நம்ம இதை எடுத்துக்க போறோம். அப்ப நம்ம என்ன பண்றோம், வீட்டுல ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா, மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில புது புதுசா கிள மஞ்சள் அப்படின்னு கேளுங்க, அல்லது கொம்பு மஞ்சள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து, அதாவது ஒரு மஞ்சள் நூல் எடுத்து நீங்க வந்து எப்படி நம்ம பூ கட்டுறோமோ அந்த மாதிரி நீங்க கட்டிக்கணும் அந்த கிள மஞ்சளை. இத்தனை மஞ்சள் அப்படி எந்த கணக்குமே கிடையாது. அதாவது நீங்க ஏதாவது ஒரு அரச, அதாவது உங்களுக்கு அரச மரம் பக்கத்துல, அதுவும் பிள்ளையார் இருக்கிற மரமா இருந்தா கீழே வந்து அரச மரத்தடியில பிள்ளையார் இருப்பாரு. அந்த மரமா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லம்மா அது எங்களுக்கு அந்த இடம்லாம் கிடைக்காது, அரச மரம் தான் இருக்குது, பிள்ளையார் அங்க இல்லை அப்படின்னா சரி பரவாயில்ல, நம்மளுடைய வேண்டுதல் அரச மரத்துக்கிட்டே வைக்கலாம். ஏன்னா நம்ம அரச மரத்தை சுத்தி வரும்போது தூய்மையான காற்று கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்துலலாம் அரச மரத்தை சுத்தி வந்தா குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அரச மரத்தை சுத்தி வரும்போது நமக்கு கர்ப்பப்பையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும் அப்படிங்கிறத ஒரு அறிவியல் ரீதியாகவும் நமக்கு பயனுள்ள ஒரு தகவலா சொல்லப்பட்டது. நம்ம அறிவியல் சம்பந்தமா சொன்னோம்னா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து அரச மரத்தை சுத்தி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம இப்ப செய்ய போற பரிகாரமும் எதை பத்தி அப்படின்னா அரச மரத்தை வச்சுதான் நம்ம பண்ண போறோம். புதன்கிழமையில நல்லா காலையிலேயே நல்லா அழகா குளிச்சுட்டு நல்லா சுத்தமான உடை அணிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி மஞ்சளை வந்து பூ கட்டுற மாதிரி எத்தனை வேணாலும் கட்டிக்கலாம். ஒத்தப்படை, ரெத் ரெட்டைப்படை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வசதி இருக்கோ, ஆனா ஒரு கிளையா பார்த்து அங்க எடுத்துக்கோங்க. கட்டும் போது ஒரு கிளை கிளை மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப மரத்தை சுத்தி கட்ட முடியாது நம்மளால, அதனால ஒரு கிளை அளவுக்கு எடுத்துக்கோங்க. சின்ன கொம்பா கிடைச்சா கூட பரவாயில்ல. அந்த மாதிரி மாலையா கட்டிட்டு போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு தான் இந்த மஞ்சள் மாலையை போய் நம்ம அரச மரத்துல கட்ட போறோம். கட்டிட்டு என்ன பண்ண போறோம்னா அந்த அரச மரத்துல இருந்து ஒரு ஒன்பது இலைய எடுத்துட்டு வரணும். அதாவது அரச இலைய வந்து கொஞ்சம் பெருசு போல இந்த மாதிரி பாருங்க, கொஞ்சம் பெருசா எடுத்துக்கோங்க. அதுல வந்து எந்த கிழிசலோ ஓட்டையோ எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. எடுத்துட்டு வந்துட்டு அங்கேயே நல்லா பிள்ளையார் இருந்தாங்கன்னா அங்க பிள்ளையாருக்கு ரெட்டை விளக்கு போட்டுட்டு வாங்க. அங்க பிள்ளையார் இல்லை அப்படின்னா இந்த மஞ்சள் மாலையை மட்டும் நீங்க கட்டிட்டு வந்துருங்க. வந்துட்டு அங்கேருந்து ஒன்பது அரச இலைய எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து வீட்டுல என்ன பண்றீங்க அப்படின்னா இதுக்கு அந்த கா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, நான் முன்னமே சொல்லியிருக்கேன், அந்த நுனி வந்து நம்மளை பார்த்தாப்புல இருக்கணும். அந்த காம்பு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம சாமியை பார்த்தாப்புல வச்சிடணும். ஒன்பது இலையும் ஒரு பித்தளை தட்டுல வச்சிருங்க. பித்தளை தட்டுல வச்சு ஒன்பது இலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒன்பது விளக்கு நீங்க வந்து ஏத்திக்கிட்டே வாங்க புதன்கிழமை அன்னைக்கு. அதாவது மஞ்சள் மாலையும் சாத்தணும். அது போக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இலையில வந்து தீபமும் ஏத்திக்கிட்டே வரணும். பிள்ளையார்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரமா எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். இந்த மாதிரி நம்ம வேண்டும் போது கண்டிப்பா இது நிறைய பேத்துக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கு. சந்தேகத்தோட இது செய்யலாமா, இதெல்லாம் என்ன அப்படின்னு யாரும் நினைச்சீங்கன்னா தயவு செய்து நீங்க செய்ய வேண்டாம். மறுபடியும் நான் சொல்றேன், ஒவ்வொரு பரிகாரமும் நான் செய்யும் போதும் எந்த வித சந்தேகமும் இல்லாம செஞ்சா மட்டும்தான், நம்பிக்கையோடு செஞ்சா மட்டும்தான் அது நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மறுபடி மறுபடியும் ஒவ்வொரு பதிவுலையும் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நினைச்சு பார்க்காத, நீங்க நினைக்கவே முடியாது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி இருக்கவங்க கூட உங்களுக்கு வந்து கடவுளுடைய பிள்ளையாருடைய அருளால கண்டிப்பா வந்து உங்களுக்கு நல்ல அருமையான அழகான குழந்தை கண்டிப்பா உங்களுக்கு பிறக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் நீங்க சந்தேகமே பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பதிவை நான் போடுறேன். சரிங்களா? என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.